நாங்க ஒருவன் ஒருத்தி, இது தமிழ் பண்பாடு. ஒருத்தன் ஒருத்தி, அந்த ஒருத்தன் தவறிட்டான்னா அந்த ஒருத்தியை செத்து போயிடுவான் சில காலத்தில். ஆக அவன் கணவன் செத்துவான், அவன் செத்துவான். அந்த அளவுக்கு ஒரே கணவன் மனைவி ஆகிட்டோம். இது எங்க பண்பாடு. உங்க பண்பாடு எப்படி? ஒரு ஒரு வீட்டுல அஞ்சு பேர் இருக்கான் வச்சுக்கோ, ஆறு பேர். அவனுக்கு பெரியவனுக்கு மட்டும்தான் கல்யாணம். நாகரிகம் எந்த நாகரிகம்?
வட இந்திய மக்கள் இந்த மாதிரி, அந்த பெண்கள் இந்த மாதிரி, இப்படியெல்லாம் ஒருத்தர் பேசுவாரா என்ன? ஒருவனுக்கு ஒருத்தி என்பது தமிழன் பண்பாடுன்னு பேசுறீங்களே, அப்ப மனைவி, இணைவி, துணைவி இதெல்லாம் மக்கள் போட்டோவோட எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் மனைவி, ஒரு பக்கம் துணைவி, அது இருந்துக்கிற உங்க லீடர்ஸ் கிடையாதா? ஏன் தமிழர் தலைவர் ஈவேரா புஸ்தகத்தை, எங்க ஊர் கண்ணதாசன் புஸ்தகத்தை வனவாசத்தை படிச்சா எவ்வளவு கேவலமான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் இந்த திராவிடியன் ஸ்டாக், கேரக்டர்லெஸ் ஃபெலோஸ். அந்த மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கட்சியில இருந்து வட இந்திய பெண்களை எல்லாம் இந்த மாதிரின்னு பேசலாமா ஒருத்தர்? அதை விட நீங்க பாத்தீங்கன்னா நம்ம சீஃப் மினிஸ்டர் கொஞ்ச நாள் முன்னாடி பேசினார், எனக்கு வந்து வரி கட்டாதேன்னு சொல்ல ஒரு செகண்ட் ஆகும்னு. அந்த ஒரு செகண்டை தான் முன்னூத்தி ஐம்பத்தாறு பயன்படுத்தாங்க. கான்ஸ்டியூஷன் தெரியாதா உங்களுக்கு? வரி கொடுக்காதேன்னு நீங்க சொல்லுங்க, சொல்ல எனக்கு டைம் ஆகாதுன்னு சொன்னார், கொடுக்காதேன்னு சொல்லுங்க. நான் முதுகெலும்பு இருக்கும்னு சொன்னா, முத இந்த தைரியம் இருக்கும்னு சொன்னா மக்களை வரி கொடுக்காதேன்னு சொல்லு சொல்ல முடியுமா? ஆகவே இன்னைக்கு இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசனுடைய ஊழல், அதனுடைய கோர முகம். இன்னைக்கு இந்த டாஸ்மாக் இதுங்கிறது it is only manifestation of the corruptions already remaining. நீங்க சென்னையில பாத்தீங்கன்னா நம்ம திரு அமர் பிரசாத் ரெட்டி சென்னையில இருந்து தான் வந்தார். சென்னையில நீங்க ஒரு டாய்லெட் கட்டுறதுக்கு ஒரு கோடிக்கு மேல. நீங்க வந்து ஸ்வச் பாரத் அபியான்ல மாண்புமிகு பிரதமர் டாய்லெட் ஸ்கீம்ல ஒரு டாய்லெட் கட்ட எவ்வளவு செலவாச்சு? பன்னெண்டாயிரம். ஆனா இன்னைக்கு மெட்ராஸ் கார்பரேஷன்ல டாய்லெட் மெயின்டெனன்ஸ்க்கு எவ்வளவு தெரியுமா? ஒரு நாளைக்கு முன்னூத்தி அறுபது ரூபா, மாசம் பன்னெண்டாயிரம். ஒரு டாய்லெட்டு கட்ட எவ்வளவு செலவாகுமோ அது ஒரு டாய்லெட்டை மெயின்டைன் பண்றதுக்கு. ஆகவே நீ ஒரு மாசத்துக்கு மெயின்டைன் பண்ண ஒரு நாளைக்கு முன்னூத்தி அறுபது ரூபா. ஆகவே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா விவசாயிகளுடைய பேடி ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர்ல நடக்கிற ஊழல் எல்லா விதத்திலையும் அங்கிங்கனாதபடி எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு ஊழல் நிறைந்த ஆட்சியாக இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கு.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.